எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம் கைவிட்டு போன பொருள் நம்மிடம் திரும்ப வரும், இழந்ததையெல்லாம் மீட்டு தரும், கெட்ட சக்தி தீய சக்தி அகலும், இரவு தலையணைக்கடியில் வைத்து மறுநாள் எரியுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம கைவிட்டு போன பொருள் ரொம்ப ரொம்ப மனசு வேதனையான ஒரு விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பி ஒருத்தவங்க திரும்ப கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பணத்தை கொடுப்போம். ஆனால் அவங்கள நம்மளை கழுத்தை அறுக்கிற மாதிரி நம்மக்கிட்ட அந்த பணத்தை வாங்கிக்கிறதோ, இல்லை ரொம்ப பழகிட்டோமே அவங்களுக்கு இந்த நகையை நம்ம கொடுத்து உதவுவோம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நகையை கொடுத்துருப்போம். அவங்க வச்சு வாங்கிட்டு அந்த நேரத்துக்கு அவங்க பிரச்சனையை முடிச்சுக்கட்டும், நம்ம வந்து அந்த நகையை மூட்டு தருவாங்க அப்படின்னு நம்ம நம்பி கொடுத்துருப்போம். அதுவும் கழுத்தை அறுக்கிற மாதிரி அந்த நகையை கொடுக்கறது கிடையாது. அவங்கக்கிட்ட காசு இருந்தால் கூட நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்க. இது நிறைய பேர் கொடுத்த பணத்தை திரும்ப கிடைக்கும்ன்றதுக்கு நிறைய அந்த வீடியோஸில் நிறைய பிள்ளைங்க பணத்தை கொடுத்து, ரெண்டாவது ஒருத்தரை நம்பி தான் அந்த சீட்டை போடுறாங்க. நல்லா பழகுனவங்க, 5 வருஷம் பழக்கம், 20 வருஷம் பழக்கம்ன்றாங்க. அவங்க ஒரு தொழில் செய்கிறாங்களே, நம்ம இந்த சீட்டை போட்டால் சிறுக சிறுக நம்ம வந்து நம் கணவர் ஒரு பக்கம் சேர்க்கட்டும், நம்ம ஒரு பக்கம் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு போடுறோம். அந்த சீட்டை வந்து நல்லா கட்டி எடுக்கிற நேரத்தில் கொடுக்காம ஏமாத்துறது, இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அடுத்தது அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது. இப்போ நல்லா நம்மளுக்கே தெரியும் அது நம்மளோட இடம்தான் அப்படின்னு, அவங்களுக்கும் அது தெரியும் அது இடம் நம்மளது கிடையாதுன்னு. ஆனால் தெரிஞ்ச அந்த இடத்த அபகரிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன் நீங்கள் எப்படி எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வேலைக்கு ஒரு இடத்துலலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வேலைக்கு போன இடத்துலையே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எஜமானியாக ஆயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்குது. ஆனால் தெய்வம் நின்று கொள்ளும். இது வந்து என்றைக்குமே அதுக்கு நான் அவங்க சந்தோஷமாக வாழ முடியாது. நம்ம காசை ஏமாத்துறதோ, அதுவும் நம்ம வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு 500 ரூபா கூட இல்லாமல் நம்ம வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் அவங்க நம்ம காசை வச்சுக்கிட்டு இருக்கும்போது உண்மையாக சொல்கிறேன், அது நீங்கள் கஷ்டப்படவே படாதீங்க. உங்கள் பணம் கண்டிப்பாக இந்த வழியில் அவங்கக்கிட்டேருந்து இல்லைனாலும் வேறு வழியில் திரும்ப வந்துடும். அவங்கள அந்த அளவுக்கு அழ வச்சிரும். இந்த விஷயம் வந்து எப்பவுமே கெட்ட சக்தி தீய சக்தின்னு போட்டிருக்கேனே. சில நேரம் நம்ம ரோடு தாண்டும் பொழுதோ இல்லை எதையாவது மெரிக்கும், நம்ம தாண்டும் போது யாராவது கழிப்பு கழித்து போட்டிருப்பாங்க, அதை மெரிச்சிருப்போம். ரெண்டாவது இரவு நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்திருப்போம். அது நம்மளை என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து வந்திருக்கும். கண் திருஷ்டி, எனக்கு ஓமல் இருக்குமா, கண் திருஷ்டி இருக்குதுமா, எனக்கு யாரோ ஏதோ செஞ்சுருக்கிறாங்க, இது எல்லாம் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பொருளை வந்து ராத்திரி தலையணை கடையில் வச்சுருந்து காலையில் எழுந்து எரித்தாலும் சரி, இல்லை நைட்டு இரவு நேரத்தில் எப்போ ஒன்றுமே ஒரு கெட்டதுக்காக நம்ம வந்து அதை வந்து தோஷம் பண்ண போகிறோம் அந்த விஷயத்தை. ஏன்னா இவங்க யார் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்க பேரை சொல்லுங்கள். யார் உங்கள் நகையை தூக்கிக்கிட்டு இல்லைன்றாங்களோ அவங்க பேரை சொல்லுங்கள். தெரிஞ்சே நம்மளுடைய பொருளை அபகரிச்சுக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், உன் பணத்தை நான் கொடுக்க முடியாது அப்படின்னு பேசுகிறவங்க பேரெல்லாம் சொல்லுங்கள். அந்த மகமாயி, காளியாத்தா, துர்காதேவி எல்லாரும் சேர்ந்து தோஷம் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மிக நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். எந்த விஷயமா வேணாலும் இருக்கட்டும். அது உங்கள் வீட்டில் சில பேர் ஒரு சில பொருட்கள் வச்சுருந்துருப்பாங்க, வெள்ளி பொருட்களாக இருக்கும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு பொருள் உங்களுடையது அது வந்துட்டு. ரெண்டாவது, இந்த மாதிரி கெட்ட சக்தி நம்மளுடைய வீட்டில் தொடர்ந்து இருக்கிறது, நம்மளுக்கே அதோட அறிகுறி தெரியும். பசி எடுக்காது, ஒழுங்காக தூங்க மாட்டோம், ஒழுங்கான நிம்மதியான உறக்கம் இருக்காது, நிம்மதியாக இருக்க மாட்டோம், எப்போ பாரு டென்ஷனாக மனசு வந்து ஒரு சொரசொரப்பான ஒரு நிலைமையில் இருக்கும். இதயம் வந்து படபட படபடன்னு அடிச்சுக்கும் அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு எளிமையான சுலபமான இதை நீங்கள் ஒரு தரம் செஞ்சிட்டா மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீங்கள் இதுலேருந்து வெளியே வர்ற வரைக்கும் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தோல். இந்த பூண்டு தோலுக்கு என்ன இவ்வளோ ஒரு மகிமை அப்படின்னு நினைக்கலாம். அந்த பூண்டு தோலை எப்பவுமே பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவங்க வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்குன்னா அந்த பூண்டு உரிப்பாங்க நிறையா. குழந்தைக்கு பால் கிடைக்கணுன்றதுக்காக பூண்டு உரித்து அந்த குழந்தை பெற்ற பெண்ணுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த குழந்தை பெற்ற பெண்ணுக்கு கொடுக்கும்போது அந்த தோலை வந்து தூக்கி போடாமல் சேர்த்து வைப்பாங்க. ஒரு பையில் போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தூபம் போடுறாங்க இல்லைங்களா, அதில் இந்த பூண்டு தோலை போடுவாங்க. அது வந்து அந்த பூண்டு தோல் போடுறது மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கணும். அந்த தூபம் தலையில் காட்டுறாங்கல்ல, குழந்தைங்களுக்கு தலை கூத்தும் போதும் சரி, அம்மாங்களுக்கு தலை கூத்தும் போதும் சரி, அந்த தூபம் காட்டுவோம். ஆனால் மெயினான கான்செப்ட் இதில் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி எதுவுமே அவங்கள அண்டாது, எந்த ஒரு இது கண் திருஷ்டியாக இருந்தாலும் அகன்று விடும். இப்போ நம்மளுக்கு ஒரு தொழிலே ஒரு நைந்து போயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பிரச்சனையால் தொழிலில் பாதிப்பு உண்டாயிருக்கு, அந்த தொழிலும் சரியாக நடக்கணும், என்னுடைய வருமானம் ரெட்டிப்பாகணும், என்னுடைய சம்பளம் கடன் அடைய வேண்டும், இது எல்லாமே நீங்கள் நினச்சி அடுத்தது அது கூட நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பையும் இந்த பூண்டு தோலையும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது வரைக்கும் நான் பூண்டு தோலை எடுத்து வச்சது இல்லைம்மா நீங்கள் நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் பூண்டு தோல் இதுக்குன்னு உரித்து கொஞ்சம் பூண்டு தோலை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அதை நீங்கள் செய்யும் பொழுது மனசு முழுவதும் உங்கள்கிட்டேருந்து இழந்ததை நீங்கள் நினச்சிக்கணும். நம்மள்கிட்ட நம்ம காசை நம்ம வாங்கிக்கிட்டு ஏமாத்துறாங்களே, நம்மளை இப்படி பரிதவிக்க விடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி இதை நீங்கள் மனம் முழுசும் அதில் தான் நீங்கள் வைக்கணும். மனம் முறுக்கி இதை நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக இது ஒரு ஒரு நாள் என்னைக்கு செய்யலாம், இன்றைக்கே செய்யுங்க, இன்றைக்கி இரவு செய்யுங்க. சப்போஸ் நாளைக்கு பார்க்குறீங்களா, நாளை இரவு செய்யுங்க. இது இல்லை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சனிக்கிழமை இரவு முழுவதும் வைத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எரிச்சிங்கன்னா இன்னுமே நல்லது நடக்கும். சரி, இன்றைக்கி நீங்கள் இரவு செய்கிறதா இருந்தால் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. கிராம்பு கணக்கு கிடையாது, ஓரளவு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போன சொந்தங்கள் கூட சேர்றதுக்கான அதிக வாய்ப்பு இதில் இருக்குது. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட ஒரு மூட்டை மாதிரி துணி மூட்டை மாதிரி இப்போ ஃபஸ்ட்டில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி கருநீல துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் இந்த பூண்டு தோலையும் கிராம்பையும் நல்லா வச்சு கட்டி முடிச்சு போட்டு நல்லா கட்டி தலையணைக்கு அடியில் வச்சு நைட்டு தூங்குங்க. நைட்டு நீங்கள் தூங்கும் பொழுது என்னென்ன உங்கள் பிரச்சனையோ அது எல்லாம் அந்த நம்ம படுக்கும்பொழுது அதை அப்படியே எல்லாத்தையும் சொல்லுங்கள். என் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்துறாங்க, நகையை வாங்கிட்டு ஏமாத்துனாங்க, இல்லை என் சொத்தை பறிச்சுக்கிட்டாங்க, என் சொந்தத்தை பிரிச்சுட்டாங்க, என் கணவரை பிரிச்சுட்டாங்க, என்ன வேணாலும் இருக்கட்டும், அது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே படுத்து நல்ல நிம்மதியான உறக்கம் வரும் அன்றைக்கி நைட்டு பாருங்கள் நான் சொல்கிறேன்னு. இதை நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதை செஞ்சுட்டு நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்த உடனே கூட பாத்ரூம் வேறு எங்கேயும் வேண்டாங்க, பாத்ரூமுக்கு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அது ஒரு கிண்ணம், ஒரு நான் அந்த நேற்று ஒரு சட்டி மாதிரி ஒரு வீடியோவில் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தூபம் போடுற அந்த தூபக்கால் இருந்தாலும் பரவாயில்ல, அதில் அந்த துணியோட மூட்டையோடு வச்சு ஒரு கற்பூரத்தை வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா அப்போ தான் அது எரியும் அந்த துணி. கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் துவலை விட்டு ஊற்றி பற்ற வச்சுருங்க அந்த கற்பூரத்தை. அழகாக அது எரிஞ்சிரும். நல்லா எரிஞ்சு ஒரு மனம் வரும் நம்ம வீட்டுக்கு. இப்போ நான் அந்த மூட்டையில் முடித்து எப்படி கட்டுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு நாளும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சுட்டு நம்ம திரும்ப நாளைக்கும் செய்யலாமா, செய்யுங்க. உங்களுக்கு அந்த என்ன நீங்கள் இழந்தீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். என்ன நீங்கள் வந்து பரிதவிக்கிறீங்களோ, எதை நினச்சி நீங்கள் பரிதவிச்சு தாது கலங்குறீங்களோ அது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, இல்லை இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க, அம்மா துர்காதேவியை நினச்சிக்கோங்க, அங்காள பரமேஸ்வரி தாயை நினச்சிக்கோங்க, திவசம் பண்ணிடுவாங்க. நிஜமாக சொல்கிறேன். இதை நீங்கள் நினச்சி காலையிலே கூட எரிக்கலாம். இல்லை நான் வச்சுருந்து நான் அந்த தலைக்காணி கடியிலே இருக்கட்டும், இதுக்கு வந்து பாய்ப்படுக்க இதெல்லாம் இருக்கக்கூடாதாம்மா அப்படிலாம் கிடையாது. அசைவம் சாப்பிட்றது கணக்கு கிடையாது, தீட்டு திடுக்கும் கணக்கு கிடையாது. நீங்கள் இன்றைக்கே செய்யுங்க, வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.